வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம நாடாளுமன்ற தேர்தல் திருவிழா நான்காவது தொகுதியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், எந்த தொகுதியை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடி அப்படின்னாலே வந்து ஏகப்பட்ட சிறப்புகள் உள்ளடக்கியது தான் அந்த தூத்துக்குடி அப்படிங்கிற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மொத்தம் ஆறு தொகுதிகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். யார் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க, எத்தனை தேர்தல்கள் வந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வந்து சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் T N media I T சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தூத்துக்குடி அப்படின்னு நம்ம சொன்னாலே ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் வந்து உள்ளடக்கியது. ஒரு அழகான ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னடா அது தூத்துக்குடியில் போய் சுற்றுலாத்தலமா அப்படின்னு சொன்னால் பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அவ்வளோ பெரிய தொகுதி அது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கடல் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அதாவது துறைமுகம், ஒரு இயற்கை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை துறைமுகம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம தூத்துக்குடி துறைமுகம் தான் சொல்லுவோம். ஸோ வர்த்தக ரீதியாக பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகம் தான் அது. அது மட்டும் இல்லை, குலசை முத்தாரம்மன் கோயிலாக இருக்கட்டும், அடுத்தது வந்து பனிமலை மாதா கோயிலாக இருக்கட்டும், தேவ மாதா ஆலயமாக இருக்கட்டும், அடுத்தது பார்த்திங்கன்னா முத்து நகர். தூத்துக்குடிக்கு இன்னொரு பெயர் என்னென்னா முத்து நகர்னு சொல்லுவாங்க. ஸோ முத்து எடுக்கக்கூடிய முத்து குளித்தல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா அந்த தூத்துக்குடி பகுதி தான். ஸோ அப்படி அந்த காலத்தில் தூத்துக்குடின்னு பெயர் வந்து இப்போ தான் வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா முத்துநகர் அப்படின்னு தான் இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு பெயரே ஒரு உண்டு. அது மட்டும் இல்லை, நம்ம எப்போ பார்த்தாலும் யாருக்கா ரோசம் உப்பு போட்டு சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ரோஷம் வர்றதுக்காக. ஸோ அப்படிப்பட்ட உப்பே தயாரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மண் தான் வந்து பார்த்தோன்னா இந்த தூத்துக்குடி மண். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தலம் தான் அது. அது மட்டும் இல்லை, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு ஆட்சி செஞ்ச பகுதி ப்ளஸ் தூக்கிலிட்ட ப கயத்தாறு பகுதி எல்லாமே வந்து இந்த தூத்துக்குடி பகுதியில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, வ உ சிதம்பரனார் அவர்கள் வெள்ளையனுக்கு நிகராக வந்து கப்பல் ஓட்டி காமிச்ச ஒரு தலைவர் அவர். ஸோ செக்கிழுத்த செம்மல் அவர். அவர் பிறந்த மண்ணும் அதுதான். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழை வந்து மிக பெரிய ஒரு தமிழ் மொழியை வந்து ஒரு உயிராக கொண்டு எல்லா இடங்கள்ல மூலை முடுக்கு எங்கே எல்லா இடத்துலையுமே தமிழை வைத்து ஒரு சுதந்திரத்தை கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக செம்மல் பாரதியார் அவர்கள், ஒரு வீர கவிஞர் பிறந்த ஒரு மண் அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி மட்டும்தான். அது மட்டும் இல்லை, அழகுமுத்துக்கோன், அடுத்து பார்த்தோன்னா சிவந்தி ஆதித்தனார், அப்புறம் உமறு புலவர், இந்த மாதிரி ஏகப்பட்ட படைப்பாளிகள், சுதந்திரத்துக்காக போராடினவங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாருமே இந்த மண்ணில் வந்து பிறந்தவங்க தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீரம் மிக்க ஒரு மண் தான் இந்த தூத்துக்குடி. ஸோ அந்த தொகுதி இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இது மட்டும் இல்லை, கழுகுமலை ஒரு பகுதி இருக்குது. கழுகுமலையில் பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள், முருகன் கோயில் எல்லாமே ஒரு மிக பிரசித்தி பெற்றது. அது முன்னாடி திருச்செந்தூர், முக்கியமாக நான் சொல்ல மறந்த ஒரு விஷயம் இது திருச்செந்தூர் முருகன் கோயில். ஸோ இப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதியாக இருக்குது. இது ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ எண்பத்தி ஐந்து வரைக்கும் பார்த்தோன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட ஒன்றி இருந்த ஒரு பகுதி தான் வந்து தூத்துக்குடி. எண்பத்தி ஆறில் தான் அக்டோபர் மாதத்தில் தான் இதை என்ன பண்ணுறாங்கன்னா தனி ஒரு மாவட்டமாக பிரிக்கிறாங்க. தனி மாவட்டமாக பிரிந்து பிரிந்தாலும் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் அவ்வளோ ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி தான் அந்த ஒரு ஊர் பழக்க வழக்கம், திருவிழாக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து கொண்டாடுற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னாடி தான் வந்து தூத்துக்குடி பெயர் அப்படின்னு வந்தது. ஸோ தூத்துக்குடி தொகுதின்னு மாற்றப்பட்டு மூன்று நாடாளுமன்ற தேர்தல் சந்திச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதில் இரண்டு முறை பார்த்தோன்னா திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு, ஒரு முறை அதிமுக. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல சூழல் தான் வந்து அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மா அந்த தொகுதியில் இருக்குது. ஸோ தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது? ஆறு சட்டமன்றங்கள் இருக்குது. என்னென்ன சட்டமன்றங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி சட்டமன்றம், அடுத்தது பார்த்தோன்னா திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி, விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. இதில் கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா திமுகவோட துணைத் தலைவர் கனிமொழி அவர்கள் வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அப்போதைக்கு பாஜகவோட மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அந்த தொகுதியில் போட்டியிட்டாங்க. அவங்க வாங்கின அவங்க வந்து ஏடிஎம்கோட அலைன்ஸோட நின்றாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ஓட்டுகள் அங்கே வாங்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் கனிமொழி வந்து அங்கே வந்து வென்று எடுக்கிறாங்க தூத்துக்குடியில். ஸோ இப்படிப்பட்ட கள சூழலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடியில் மீண்டும் கனிமொழியே நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே பக்கம் அதே பக்கம் பார்த்தோன்னா பாஜக ஒரு கூட்டணியிலையும் அதிமுக ஒரு கூட்டணியிலையும் அமைச்சு அமைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவும் பாஜகவும் தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இப்படி நான்கு முனை போட்டியாக இப்போ வலம் வந்துட்டு இருக்க சூழலில் தூத்துக்குடி தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி? அங்கே வந்து ஒரு மீன் மீனவர்கள் மீன்பிடி தொழில், மீன் சார்ந்த, அதாவது கடல் சார்ந்த தொழில் அதிகமாக இருக்குது. உப்பளமாக இருக்கட்டும், இல்லை மீன்பிடி தொழிலாக இருக்கட்டும், துறைமுகமாக இருக்கட்டும். அதே அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு பக்கம் பார்த்தோன்னா உள் வியாபாரம், வர்த்தக வியாபாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின்சார கயத்தாறு மின்சாரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆதிச்சநல்லூர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதிகளில் ஏகப்பட்ட கள சூழல் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யாரை பக்கம் போக போகிறாங்க, யாரை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க, எந்த உறுப்பினர் வந்து அவங்களுக்கான ஒரு உறுப்பினராக நின்று வென்றெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கக்கூடிய கள சூழல்லையும் போய் ஓட்டு கேட்குற விஷயத்துலையும் அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள்லையும் அவங்க கள களத்தில் போயிட்டு எடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை பொறுத்து தான் தூத்துக்குடி தொகுதியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதே இருக்குது. ஆனால் இந்த டைம் பார்த்தோன்னா மிக கடுமையான ஒரு போராட்டமாக தான் இருக்கும் ஒவ்வொரு தொகுதிகளுமே வென்றெடுக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா திமுகவுக்கு ஒரு சின்ன அதிருப்தியான சூழல் காணப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ கடந்த அந்த மழை வெள்ள காலங்களில் பார்த்தோன்னா திருநெல்வேலி பகுதிகள் அதிகமாக மழை பெய்திருந்தாலும் அதிகமாக வந்து பாதிப்புக்குள்ளான பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி தான். ஏன்னா தாமிரபரணியோட கடல் முகம் அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி பகுதி தான். ஸோ அப்படி க தூத்துக்குடி பகுதிகளில் மிக கடுமையாக இந்த வெள்ளத்தால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு அந்த நிவாரணம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அந்த அந்த தொகுதி மக்களுக்கு தான் தெரியும். ஒரு அதிருப்தியான மனநிலைமையில் இருக்கிறனால அங்கே திமுகவுக்கு ரொம்ப டஃப்பான ஒரு சூழல் தான். போன டைம் திமுக வென்றெடுத்தாலும் இந்த டைம் திமுக வெல்றதுக்கு ரொம்ப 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 டஃப்பான ஒரு சூழல் தான் அமைய போகுது. அது மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளும் பார்த்தோன்னா பலமான ஒரு வியூகம் அமைச்சிக்கிட்டு இருக்கிறனால மிக கடுமையான ஒரு சூழலில் தான் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இப்போ தூத்துக்குடி தொகுதிகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாடாளுமன்ற தொகுதி யார் பக்கம் போக போகுது வெற்றி அப்படிங்கிறது நம்ம க வரக்கூடிய சூழலில் நம்ம பார்க்கலாம், வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கலாம். வேட்பாளர்கள் முன்னெடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் கள சூழலை வச்சு தான் நம்ம முடிவெடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல் டைம் Tnmediait சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் அடுத்த ஒரு தொகுதியோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.